என்னோட நேம் வினிதா. நான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் வந்து லாஸ்ட் இயர் இதே அச்சீவர்ஸ் மீட்டுக்கு காம்பேரிங்காக இங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தேன். எல்லாரும் அச்சீவர்ஸ்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னால் இந்த ஸ்டேஜில் வந்து நின்று பேச முடியலையே அப்படின்ட்டு. நான் ஃபீல் பண்ணதுக்கான ரீசன் என்னென்னா, லாஸ்ட் 2 டைமே எனக்கு இன்டர்வியூவில் தான் போணுச்சு. ஒரு 5 மார்க் 6 மார்க் அந்த லீடிங் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் வந்து நான் நிற்கிறேன். இதுக்காக கொஞ்சம் பேருக்கு நான் thank பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஃபர்ஸ்ட்டு எங்கள் அம்மா. எங்கள் அம்மா இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டேஜ் எனக்கு கிடையாது. எல்லாருக்கும் தெரியும் என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ சப்போர்ட் தேவை அப்படின்றது. இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு ஃபுல் காரணம் எங்கள் அம்மா மட்டும்தான்.
செல்வி வினிதா அவர்களின் தாயாரை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த அச்சீவ்மெண்ட்டை நான் என்னோட அச்சீவ்மெண்ட் கன்சிடர் பண்ணுறதை காட்டிலும் எங்கள் அம்மாவோட அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் பிறந்திருந்த டைமு என்னை வேண்டாம், இந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல்லே போட்டு வந்துடலாம் அப்படின்னு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். நான் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் ஃபுல்லாகவே படித்தேன். எதுக்கு இந்த பொண்ணுக்கு இவ்வளோ காசு கொடுத்து இவ்வளோ இது பண்ணி படிக்க வைக்கிறீங்க, இப்போ படித்து என்ன பண்ண போகுது, வீட்டில் ஒரு மூலையில் உட்கார போகிற பொண்ணு தானே, எதுக்கு இவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க. பட் எங்கள் அம்மா எதையுமே காதில் வாங்கிக்காம என்னை ஃபுல்லாகவே படிக்க வச்சாங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் மட்டும்தான் நான் 12th வரைக்கும் படித்தேன். எனக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் தான் எங்கள் அம்மா செய்வாங்க. வேற எதுலேயுமே என்னை இது பண்ண விட மாட்டாங்க. நான் லைட்டாக அழுதா என்னை விட எங்கள் அம்மா ரொம்ப அழுவாங்க. இப்போ ஈவன் லாஸ்ட் ஏப்ரல் 1 எனக்கு வந்து ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிட்டு நான் விட்டுட்டேன். பட் எங்கள் அம்மா அன்னைக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் அழுதுட்டு மட்டும்தான் இருந்தாங்க. அப்போ யோசித்தேன், இதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை அழவே வைக்கக்கூடாது, அடுத்த ஏப்ரல் 1 நான் பாஸ் அப்படின்ற ஒரு நியூஸ் மட்டும் தான் வரணும் அப்படின்னு யோசித்தேன். அதே மாதிரி நான் பாஸ் ஆகிட்டேம்மா, ஃபீல் பண்ணாதீங்க. அண்ட் then என் அண்ணனுக்கு thank பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். எப்பப்போல்லாம் இந்த ஃபீல்டு நான் ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன், தப்பான ஒரு பாத்தை செலக்ட் பண்ணிட்டேன், எனக்கு அறிவுக்கு எட்டாத ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அப்போல்லாம் என் அண்ணன் மட்டும் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பான். கால் பண்ணி கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்னு அவன் சொல்லுவான். அவன் சொல்கிறது மூலியமாக மட்டும்தான் நான் வேறு எந்த ஃபீல்டுக்கு போகாமல் இதில் மட்டும் கன்சிஸ்டன்சியாக இருந்தேன். ஸோ எல்லாரும் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அண்ட் then என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வரும்போது இங்கே ஒரு 3 பேராக வந்தோம். இன்றைக்கி நான் மட்டும் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் நிற்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் கண்டிப்பாக அவங்க நெக்ஸ்ட் இயர் இந்த ஸ்டேஜில் வந்து நிற்பாங்க அப்படின்னு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கண்டிப்பாக நிற்பாங்க, நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் then நாங்கள் ரொம்ப எக்கனாமிக்கலி ரொம்ப புவரான ஒரு ஃபேமிலி தான். எப்பப்பெல்லாம் நான் எனக்கிட்ட காசே இருக்காது. இங்கே நான் வந்து 3 இயர்ஸ் ஆச்சு. 3 இயர்ஸில் வந்து நான் என்னோட பர்ஸ்லேருந்து காசு செலவு பண்ணியிருக்கேன்றது ரொம்ப கம்மி தான். என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் மட்டும் தான் எனக்கு எப்பயுமே செலவு பண்ணி படிக்க வைப்பாங்க. ஈவன் ரஃப் நோட்லேருந்து ஏன் ஒரு சின்ன பென், அது ஒரு 3 ருபீஸ், அது வாங்க கூட என்கிட்ட அமௌண்ட் இருக்காது. அவங்க தான் என்னை ஹெல்ப் பண்ணி படிக்க வைப்பாங்க. நான் அப்போல்லாம் யோசிப்பேன், நம்ம எப்போ இவங்களுக்கு செய்ய போகிறோம், நம்ம அவங்கள்ட்டேருந்தே வாங்கிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த வருஷம் நான் அவங்களுக்கு செய்வேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் then இந்த அகாடமிக்கு லாஸ்ட்டாக thank பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த அகாடமி வரலனா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்காது இவ்வளோ காம்படிஷன் இங்கே இருக்கா பேங்கிங் ஃபீல்டில் அப்படின்னு சொல்லிட்டு. So thank you Raja sir and Sukesh sir. And then ஃபெயிலியர்ஸ்க்கெல்லாம் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 80% உங்கள் போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இப்போ போயிட்டு நீங்கள் வந்து நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், குரூப் 4 படிக்கிறேன், குரூப் 2 படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உட்காந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி நல்லா படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக கிடைக்கும். நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you, thank you for giving this opportunity. Thank you so much.
வணக்கம். Thank you sir. என் பொண்ணை இவ்வளோ தூரம் மேடை ஏறி இவ்வளோ தூரம் பேச வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோவா பேச தெரியாது. இப்போ கூட அங்கே உட்காந்துட்டு கூப்பிடுவாங்கம்மா ஏதாச்சும் பேசுங்க அப்படின்னு சொன்னேன். ஐயோ என்னை கூப்பிட்றாதீங்க, எனக்கு பேச தெரியாதுடி அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ எங்கள் அம்மாவை ஸ்டேஜில் ஏற்றணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். 11th வந்து நான் வித்யா விகாஸ் அப்படின்ட்டு ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டில் படித்தேன். அப்போது வந்து எங்கள் அம்மா அங்கே ஃபோட்டோஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, என்னையும் இது மாதிரி ஒரு நாள் அந்த ஸ்டேஜில் ஏற்றிருடி அப்படிம்பாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக எனக்கு 12th அந்தளவுக்கு மார்க் வந்து விழுகலை. அப்போலாம் யோசிச்சுட்டே இருப்பேன், ச்சே எங்கள் அம்மா வந்து ஸ்டேஜில் என்னால் ஏற்ற முடியலையே அப்படின்ட்டு. ஃபைனலாக அது வந்து இந்த நாளில் நடக்கும் அப்படின்னு நினச்சோட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.
Suresh IAS Academy, வெற்றியின் முகவரி.